மஜ்லிஸின் சேசபை கல்வி கேந்திரம் அல் மத்ரஸத்துல் ஹாமிதியா ஒரு சிறப்பு பார்வை. காயலின் ஆன்மீக வானில் ஒளிரும் கலங்கரை விளக்கமாய் அல் மத்ரஸத்துல் ஹாமிதியா பொன் விழாவை கடந்து பயணித்து வரு பலனளித்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு விதைக்கப்பட்ட இதன் நற்பணி அரை நூற்றாண்டை கடந்து பள்ளி கல்லூரி மாணவர்களின் விடுமுறை நாட்களை ஈமானின் பயிற்சி நாட்களாக மாற்றி பல்லாயிரம் மாணவர்களின் வாழ்வில் மார்க்க ஒளியை ஏற்றியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட மாமறை மனனப் பிரிவின் மூலம் சுமார் நானூறு ஹாஃபில்கள் தஜ்வீத் முறையுடன் உருவாகி இன்று மார்க்கம், கல்வி, தொழில் என சமூகத்தின் பல துறைகளிலும் நம்பிக்கையின் அடையாளங்களாக விளங்குகின்றனர். உங்கள் மக்களும் ஹாஃபிலாக வேண்டாமா என்ற அந்த ஒரு கேள்வியே இந்த மதரசாவின் நிரந்தர அழைப்பு. ஹாஃபிஸ்கள் இல்லாத இல்லமே இல்லை என்ற உயரிய கனவுடன் உறுதியான கட்டமைப்புடன் தன் பணிகளை செய்து வருகிறது. இங்கு உருவாகும் ஹாஃபிஸ்கள் குர்ஆன் மனனத்தில் மட்டும் நிற்கவில்லை. மருத்துவம், பொறியியல், கல்வி, கணினி, வணிகம் என பல்வேறு துறைகளில் சமுதாயத்திற்கு பயன் தரும் வழிகாட்டிகளாக மாறியுள்ளனர். பல துறைகளில் பணிபுரிவோரும் ஹாஃபிலாக முடியாதா என்ற காலத்திற்கேற்ற ஒரு புதிய அழைப்பினை ஒளிரச் செய்து இணைய வழி ஆன்லைன் மூலம் ஹிஃப்ழ் வகுப்பையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் பயனாய் மத்திய கிழக்கு நாட்டில் பணிபுரியும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இன்று ஹாஃபிஸ் சனதை பெற்று மிளிர்கிறார். மேலும் சிலர் தங்களது தொழிலுடன் குர்ஆன் மனனத்தையும் இணைத்து ஹிஃப்ழ் செய்து வருகின்றனர். தாய் சபையாம் புனித புகாரி ஷரீஃப் மஜ்லிஸின் சேசபையாக விளங்கும் இம்மதரசாவின் அரும்பணிகள் மேலும் விரிவடைந்து தொடர்ந்திடவும் இதற்காக அல்லும் பகலும் அயராது உழைக்கும் முதல்வர் உள்ளிட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் அல்லாஹ் நிறைவான நலன்களையும் வளங்களையும் வழங்கவும் நாம் அனைவரும் துஆ செய்வோம்.